Hi friends, welcome to KR Vlogs. ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அதாவது நம்ம ஊர் சாமி கும்பிட்டு முடிஞ்சதுலேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால தாங்க இவ்வளோ நாளாக வீடியோ கொடுக்க முடியலை. இனிமேல் வந்து நம்மளோட சேனலில் ரெகுலராக வீடியோ வருங்க. முதல்லலாம் எப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வண்டியில் தாங்க, டூ வீலரில் தாங்க கிளம்பி போயிட்டுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அவர் சின்ன நாத்தனார் வீட்டுக்காரோட வருவாங்க. நான் போய் கொஞ்ச நேரத்தில் வந்து பல்லாக்கு வந்துருச்சுங்க. இதுக்குள்ளே தான் சாமியெல்லாம் இருக்குது. இது என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மன் சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து தலையில் தேங்காய் உடைக்கிற திருவிழாங்க. ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம் இதே மாதிரி வீடியோவெல்லாம். அது வந்து பண்ணப்பட்டியில் எடுத்த மகாலட்சுமி கோயில். இது வந்து இடையகோட்டையில் இருக்குங்க மகாலட்சுமி அம்மன் கோயில். எங்களோட சேர்ந்து திருவிழாவுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாமியெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சாப்பிட போயிட்டேங்க. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாட்டு வந்து காப்பிரைட்டு விழுந்துருன்னு சொல்லிட்டுங்க நான் வந்து சவுண்டெல்லாம் கம்மி பண்ணிட்டேங்க. காப்பிரைட்டு விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு சவுண்டெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு இது வந்து சவுண்டோடு கேட்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்துடுவாங்கங்க. பக்கத்தூர் எல்லா சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்கங்க. 2 நாள் திருவிழாங்க, செம்ம ஜாலியாக இருக்குங்க. அங்கெல்லாம் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்கங்க. கும்மி அடிச்சிட்டு இருக்கிறப்பயே பார்த்திங்கன்னா நம்மளோட மகிக்குட்டி, அப்புறம் மீனா அண்ணன், மீனா, மணி அண்ணன் எல்லோரும் வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் நின்று பேசிவிட்டு நம்ம ரித்துக்குட்டியை கூப்பிட்டு வரலைங்க. ரித்துக்குட்டி வந்து ஸ்கூல் போயிட்டான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வரல. மகிமா மட்டும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கூப்பிட்டு வந்து அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் அவகிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க.
அத்தை சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் எங்க அண்ணா எங்க? ஹாய் சொல்லுங்க. எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து தேங்காய் உடைக்கிறவங்கெல்லாம் வந்து வேண்டுதல் வச்சுருக்கவங்களாம் தான் உட்காந்து உடைப்பாங்க. அவங்களாம் வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்கு வந்து சுற்றிலும் அவங்களுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா, மாமா எல்லாருமே வந்துருந்தாங்க. ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
தேங்காயெல்லாம் நல்லபடியாக உடச்சி முடிச்சிட்டாருங்க. தாத்தாவுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுனால தாத்தா வந்து பல்லு வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு சரியாயிருச்சுங்க. தேங்காய் எங்களோட சேர்ந்து எப்படி எங்கள் கோயிலில் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத வந்து நீங்களாக பார்த்துருப்பீங்க. என்னடா புதுசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. எங்கள் கோயிலில் வந்து இந்த மாதிரி தாங்க தலையில் தேங்காய் உடச்சி இது பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இனிமேல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரெகுலராக வீடியோ வருங்க. முதல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி முதல்ல இருந்த மாதிரியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.